சித்துமா பாத்துக்குவா. என்னங்கடா எங்க எதுக்கு வெடின்னு தெரியலையே. அது சும்மா போட்டேன், புரோக்கரை பயமுறுத்துறதுக்காக போட்டேன் சும்மா. என்னங்கடா எங்க போனாலும் உயிர்னு விசில் அடிக்கிறீங்க? ஆ இல்ல, உங்க மேல கேஸ் போட்டிருக்கானாம், லைவ் பேசிக்கொண்டு கார் ஓட்டுறீங்கன்னு புரோக்கர் சொல்றான். என் மேல கேஸ் போட்டிருக்கானாமா? போடட்டும் போடட்டும். எவ்வளோ ஃபைன்னு? ஐயாயிரம் ரூபாயா ஐம்பதாயிரமா? நாங்கள் பார்த்துக்குறோம், மூடிக்கிட்டு போக சொல்லு. ம் எவ்வளோ ஃபைன்னு? ஐயாயிரம் ரூபாயா ஐம்பதாயிரமா? நாங்கள் பார்த்துக்குறோம், மூடிக்கிட்டு போக சொல்லு. ம் ரொம்ப பயந்துட்டேன், எனக்கு நடுங்குது, குளிர் ஜுரம் வருதுன்னு சொல்லுங்க போய். நாலு கேஸு போட போறானாம். ஐயோ பயமா இருக்கே. ஒன்று கார் டிரைவிங்கு, அப்போ சீட் பெல்ட் போடலையாமா. ஓ சரி. அந்த பைபாஸ்ல வேலை பார்த்தவங்கள போய் அசிங்கமா பேசுனீங்களாம். ஐயோ. ஆ அப்புறம் என்ன சொல்ல வரானே தெரியல.
எப்போ வந்தாலும் சொல்ற மாதிரி தானே, கருப்பி தானேங்கிற மாதிரி சொல்லியிருக்கலாம்.
ம்
அதுவா இல்ல எனக்கு தெரிஞ்சு the other lady ஆஹ்
அவன் சுமதிய பத்தி சொல்றானா? ஓ அந்த பொண்ணு ஐட்டம்னு நான் எப்ப சொன்னேன்?
இருக்கலாம். ஆஹ்
இது என்ன அது வம்பா இருக்கு?
சரி, மைட் பி அதுவா.
ம்.